புதுவை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் 15க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் நேபாள நாட்டிற்கு அரசு முறை பயணமாக சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் நாள்தோறும் பல்வேறு பகுதிகளை சுற்றி பார்த்து வருகின்றனர். இதனிடையே மேலும் சில அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேபாளம் சென்று அணியுடன் சேர்ந்துள்ளனர். வழக்கமாக புதுவை சட்டசபையில் காலை நேரங்களில் பொதுமக்கள் கூட்டத்தால் அலைமோதும். அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை கூறி தீர்வு கண்டு செல்வர். ஆனால் கடந்த 2 நாட்களாக புதுவை சட்டசபை கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. ஏனெனில் பெரும்பாலான அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுவையில் இல்லாத காரணத்தினால் அவர்களை சந்திக்க வருவதை பொதுமக்கள் தவிர்த்துள்ளனர். நேபாளம் சென்ற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற 7ஆம் தேதி புதுவை திரும்புகின்றனர்.